Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு எள்ளு கொடுக்கும்போது கொஞ்சம் வெயிட் போடுவாங்க. ரொம்ப குண்டாக இருக்கும் அப்படின்னா உடம்பை குறைக்கணும் அப்படின்னா அதிகமாக கொள்ளு வந்து எடுத்துக்கோங்க சாப்பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸாக இருக்கட்டும் இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும் யாராக வேணால் இருக்கட்டும், ஒல்லியாக இருக்காங்க என்ன சாப்பிட்டாலும் வெயிட் போடல அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி எள்ளு வச்சு நீங்கள் எள்ளு உருண்டை செஞ்சு கொடுங்க. ஒரு கப் எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள் இல்லை வெள்ளை எள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அளவும் ஏதாவது ஒரு கப்பு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே கப்பில் எல்லா பொருளையும் அளந்து சேர்க்கும் போது கரெக்டாக வரும் ரெசிபி. நான் எள்ளு வந்து எப்படி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஒரு 3-4 முறை நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து இப்போ வச்சுருக்கேன். வெயிலில் நல்லா காய வச்சாலும் ஒரு முறை வறுத்துட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட. ஸ்டவ்வை ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நம்ம வறுக்கும்போது ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நல்லா வறுபட்டு வரும். எள்ளும் கருப்பாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப தீ ஃபுல்லாக வச்சுட்டு வறுக்கும்போது அது கருகுன மாதிரி நமக்கு தெரியாது, கலர் அதே மாதிரி இருக்கிறதுனால. அதனால் கொஞ்சம் பார்த்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதே கடாயில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை ஏற்கனவே வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வறுக்காத வேர்க்கடலையே கொஞ்சம் நல்லா வந்து டைம் எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதே சமயம் இந்த பக்கம் எள்ளும் நல்லா சூடு ஆறட்டும். வேர்க்கடலை எள்ளு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையும் மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு முதல்ல இந்த ரெண்டு பொருளையும் நல்லா மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைக்கும் பொழுது எள்ளு உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்க்குறேன், நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனிப்புக்காக ஒரு கப் வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கப் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் 1.25 கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அப்போ தான் உருண்டை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஒரு டைம் கலந்து கொடுத்துட்டு நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். வெல்லத்தை சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குன்றதுனால நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக பண்ணாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாகவே நீங்கள் உருண்டை பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு உருண்டை கொடுக்கும்பொழுது கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்னு சொல்லலாம். இது போல் எள்ளு உருண்டை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 4-5 நாளுக்கு நம்ம வந்து வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். கொஞ்சம் அளவு நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒரு 4 நாளில் இந்த ரெசிபியை வந்து காலி பண்ணிடலாம். டெய்லி ஒவ்வொரு உருண்டை கணக்கில் நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா, ஆனால் டேஸ்ட் பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா 2-3 கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான ரெசிபி, எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் உங்களுடைய வீட்டில் எள்ளு உருண்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.